ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாதத்துக்கான வரவு செலவுகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நான் எப்படி செய்வேன் அதை பற்றி தான் அந்த வீடியோ. ஸோ வீடியோ உங்களுக்கு நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். ஓகேங்களா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த மாதத்துக்கான வரவு செலவு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஆமாங்க, நவம்பர் மாதத்துக்கான வரவு செலவை நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம என்ன எழுதியிருக்கோம் அப்படின்னு பார்த்தலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம முன் மாதத்தான பேலன்ஸ், அதாவது போன மாதத்தில் வந்து செலவு பண்ணக்கூடிய காசு போக மீதி அமௌண்ட் நம்ம கையில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு கையில் ஒரு 2000 ரூபாய் இருக்குது அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஓகேங்களா? அது வந்து ஃபஸ்ட்டாக எழுதி வச்சுக்கோங்க. இந்த மாதத்துக்கான வரவு செலவு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்துக்கு நம்ம ஒரு மாதம் வந்து ஒரு 20,000 வந்து சேலரி வாங்குகிறோம். ஓகேங்களா? பேலன்ஸ் வரவு, அது சரி, பிஸ்னஸ் வரவு வந்து ஒரு 3000. ஓகேங்களா? பிஸ்னஸ்க்காக நம்ம செலவு பண்ணுறது வந்து ஒரு 3000. ஓகேங்களா? வேஸ்டேஜ், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழைய பேப்பராக இருக்கட்டும், ஏதாச்சும் வேஸ்டேஜ் பொருள் போட்டு அதில் வரக்கூடிய அமௌண்ட் வந்து ஒரு 200 ரூபா. இப்போ வந்து அம்மா நம்ம ஊருக்கு அம்மா ஊருக்கு போனாலோ இல்லை அம்மா நம்ம ஊருக்கு வந்தாலோ சில குழந்தைங்களுக்குலாம் வந்து காசு தருவாங்க. ஓகேங்களா? அதாவது பெற்ற பிள்ளைங்களுக்கு அவங்களே காசு கூட தருவாங்க, இல்லைன்னா அவங்க பேர பிள்ளைங்களுக்கு வந்து அவங்க காசு தருவாங்க இல்லைங்களா? ஸோ அந்தமாரி தான் அதில் வந்து ஒரு 500 ரூவா நான் வந்து எழுதியிருக்கேங்க. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக நம்ம கூட்டினா வந்து 25,700 ரூவா நம்மளுக்கு வந்து வருது. ஓகேங்களா? நம்ம கையில் இருக்கக்கூடிய பணம் அமௌண்ட்டு நம்ம எடுத்துக்கிட்டா. ஓகேங்களா? 25,700 ரூபா. இதில் வந்து பார்த்திங்கன்னா செலவுகள் நம்ம என்ன பண்ண போகிறோம், இது மேலே இருக்கக்கூடியது வந்து வரவுகள், நம்மளுக்கு என்னென்ன வரவு வருதுன்றது நம்ம பார்த்தோம். 25,700 ரூவா வரவு இருக்குது. இது கீழே வந்து பார்த்திங்கன்னா செலவுகள் என்னென்ன செலவு அப்படின்னு நம்ம வந்து மந்த்லி செலவு நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். பால் வாங்கிறது வந்து 1300 ரூபா. ஓகேங்களா? பாலோட செலவு. மல்லிகை பொருள் வந்து ஒரு 2000 ரூபா. ஃபோன் ரீசார்ஜ் வந்து ஒரு 500 ரூபா. வீட்டு வாடகை வந்து ஒரு 5000 ரூபா. கேபிளுக்கு வந்து ரீசார்ஜ் பண்ணால் அது வந்து ஒரு 300 ரூபா. சாரி, அது வந்து ஒரு 3000 ரூபா. இது வந்து ஒரு வருஷத்துக்காகவே நம்ம கட்டப்படும். ஓகேங்களா? அடுத்தா பார்த்திங்கன்னா கரண்ட் பில் வந்து ஒரு 250 ரூபா. கேஸ் சிலிண்டர் வந்து ஒரு 900 ரூபா. அரிசி வந்து பார்த்திங்கன்னா 1500 ரூபா அரிசி. ஓகேங்களா? ஆன்லைனில் வந்து ஏதாச்சும் நம்ம ட்ரெஸ்ஸோ ஏதாச்சும் ஒன்று வாங்கினா அதுக்கு ஒரு 1000 ரூபா. டோட்டலாக நமக்கு வந்து 12,650 ரூபா நமக்கு வந்து செலவுக்கான ஒரு மாதத்துக்கு வந்து 12,650 ரூபா செலவு இருக்குது. ஓகேங்களா? இதே பார்த்திங்கன்னா நம்ம வாரத்துக்கு செலவு பண்ணக்கூடிய பொருள் என்னென்னு பார்த்தலாம். காய் வந்து ஒரு வாரத்துக்கு வந்து ஒரு 350 ரூபாய்க்கு காய் வாங்குகிறோம். ஓகேங்களா? நான்வெஜ் வந்து 400 ரூபா.
அப்புறமே எமர்ஜென்சி டைமில் வந்து ஒரு 500 ரூபா, ஸ்நாக்ஸ் ஒரு 150 ரூபா. மொத்தம் இதில் வந்து ஒரு 1400 ரூபா நமக்கு வந்து செலவாகுது. ஒரு வாரத்துக்கான செலவும் ஒரு மாதத்துக்கான செலவும் நம்ம இது எழுதியிருக்கோம். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம டெய்லி செலவுன்ட்டு நம்ம நோட்டில் நோட் பண்ணும்போது இப்போ வந்து இன்றைக்கி 18ஆம் தேதி காய் வந்து ஒரு 30 ரூபா, அப்புறம் பார்த்திங்கன்னா பிஸ்கெட்டு ஒரு 10 ரூபா, ஆட்டோவுக்கு ஒரு 100 ரூபா, இந்தமாரி நம்ம டேட் போட்டு எழுதிக்கணும். ஓகேங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஹோட்டலுக்கு போனால் ஒரு 250 ரூபா, ஸ்நாக்ஸுக்கு 50 ரூபா, பெட்ரோலுக்கு 200 ரூபா. இது வந்து எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதி 4 நாள் கழிச்சு. இப்போ 4 நாள் நம்ம எழுதவே இல்லையே அப்படின்னு பார்க்காதீங்க. அந்த 4 நாள் நம்ம எதுவுமே வாங்கலைன்னா எழுதாம விட்டுடலாம். அந்தந்த டேட் போட்டு நம்ம எழுதுனீங்கன்னாவே போதுமானது. நம்ம வந்து எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம் இந்த மாதத்துக்கு அப்படிங்கிறது வந்து ஈஸியாக நம்ம கணக்கிட முடியும். ஓகேங்களா? மந்த் லாஸ்ட்டில் வந்து நம்ம கணக்கணும். கண்டிப்பாக வந்து கடைசி நாள் வந்து நம்மளுக்கு அமௌண்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு வந்து நம்ம பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இன்கம் டோட்டல் நம்மளுக்கு வந்து எவ்வளோ இன்கம் வருது அதுவும் கண்டிப்பாக செய்யணும். மாத வர தின செலவுகளை கணக்கிடணும். கண்டிப்பாக மாதம் மாதம் இது செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? பெண்களாகிய நம்ம தான் இது செய்யணும். ஓகேங்களா? அப்புறம் மல்லிகை பொருட்கள், பால், காய், நான்வெஜ்ஜு, ஸ்நாக்ஸு, என்டர்டெயின்மெண்ட்டு தனியாக இது எல்லாமே தனியாக எழுதி வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு மாதம் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து சீக்கிரம் நல்லா பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸ்நாக்ஸு கடையில் வந்து நம்ம போய் வாங்குறதோட நம்ம வீட்டிலே செஞ்சிங்கன்னா அதில் வந்து அமௌண்ட் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் குறையும். ஓகேங்களா? ஹோட்டல் செலவை வந்து நம்ம குறைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம ஹோட்டலில் போய் சாப்பிட்டிங்கன்னா ஹெல்த்தியும் இல்லை. ஓகேங்களா? அதே அந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம வீட்டில் வந்து செஞ்சிங்கன்னா நீங்கள் ஹோட்டலில் ஒரு ஆள் நீங்கள் சாப்பிட்றத வீட்டில் வந்து 4-5 பேர் சாப்பிட்லாம். ஓகேங்களா? நமக்கு காசும் கொஞ்சம் saving ஆகும். அப்புறம் பார்த்திங்கன்னா உணவு வந்து நம்ம ஆன்லைனில் வந்து ஆர்டர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப தவிர்த்தணும். ஓகேங்களா? ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ரேட் அமௌண்ட் அதிகமாக தான் வரும். அது வந்து தவிர்த்திடணும். பெட்ரோல் வந்து மாதத்துக்கு வந்து எவ்வளோ போடுறோம் அப்படிங்கிறது வந்து நம்ம எழுதி வச்சுக்கிட்டே வரணும். ஓகேங்களா? இந்த மாதத்துக்கு இவ்வளோ அமௌண்ட் வருது, அந்த மாதத்துக்கு அவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு எழுதி வச்சுக்கிட்டே வர்றது ரொம்ப நல்லது. இந்த சேவிங்கில் எதில் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு கோல்டு சீட்டு வந்து நம்ம போட்டு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. கோல்டு சீட்டில் போட்டு வச்சிங்கன்னா அதில் வந்து அவங்களுக்கு ஒரு நம்பர் மாதிரி தருவாங்க. இந்த நம்பர்லேருந்து அவங்க பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வளோ அமௌண்ட்டு கட்டியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு தெரியும். ஸோ கோல்டு சீட்டு கட்டுறது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இப்போ ஒரு 18ஆம் தேதி வந்து ஒரு 2000 ரூபாய் நம்ம கட்டுறோம். அதில் கிராம் கணக்கு பார்த்திங்கன்னா 350 ரூபா அந்த ரேட்டில் போகுது. அடுத்த மாதம் 25ஆம் தேதி கட்டுறோம். அதுலேருந்து பார்த்திங்கன்னா 2000 கட்டினா 380 ரூபா. இதுமாரி மாதம் மாதம் எவ்வளோ கட்டுறோம், அதுக்கு கிராம் கணக்கில் எவ்வளோ போகுது அப்படிங்கிறத வந்து நோட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? அப்படி நோட் பண்ணி வைக்கிறது நம்மளுக்கு வந்து இவ்வளோ போகுது அவ்வளோ போகுது நம்மளுக்கு வந்து தெரியும். ஓகேங்களா? பேங்கை வந்து ஆர்டி பண்ணி வைக்கிறது ரொம்ப நல்லது. பேங்க் ஆர்டியிலேருந்து காசு போட்டு வச்சா நம்மளுக்கு வந்து ஃப்யூச்சரில் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அடுத்தா பார்த்திங்கன்னா நம்ம வந்து மீதி இருக்கக்கூடிய saving வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, கோல்டு காயினாக இருக்கலாம், இல்லைன்னா சில்வரில் நம்ம ஏதாச்சும் ஒன்று வாங்கி வைக்கலாம். ஓகேங்களா? தீபாவளி, பொங்கல் செலவு, வருட சாமி கும்பிட செலவு எல்லாமே நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம நோட் பண்ணி வச்சுக்கிட்டே இருந்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப நல்லது. நம்ம வந்து காசை saving பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இந்தமாரி தான் நான் வந்து வரவு செலவு காசுக்கெலாம் எழுதுவேன். நீங்கள் எப்படி பண்ணுவீங்க அப்படிங்கிறத நம்ம கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கிட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.